வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையம் என்ற பரிவோடும் வந்து அதிசயம் என்றும் உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை இன்று பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேய்பிறை அஷ்டமி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடங்கள் முறை பத்து மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். யோகம் சிப்ரம் நாம யோகம். மதியம் இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரை, பின்பு பிராமியம். கர்ணம் பாலவ கர்ணம் மாலை நாலு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை, பின்பு கௌளவ கர்ணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடக ராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் ஜோதிட குறிப்பில் ஒவ்வொரு நட்சத்திரமும் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வதன் மூலம் அவங்க வாழ்க்கையில வந்து வெற்றியாளராக மாற முடியுங்கிறத டைட்டிலில் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து உத்திரை நட்சத்திரத்துல வந்து பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா, இவங்க மெயின் வந்து பனைமரம் பொருட்கள், பனை மரத்துல செஞ்ச எந்த பொருள் வேணாலும் இவங்க பயன்படுத்திட்டு வந்தாலும் வாழ்க்கையில வந்து வெற்றியாளராக மாறுவாங்க. கையில வந்து சுஸ்திக் சிம்பலை வந்து போட்டுக்கலாம், அல்லது சுஸ்திக் சம்ம சம்பந்தப்பட்ட டாலர் ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. கோதுமையை தானமா செய்யறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பானது. வசதி வாய்ப்பு பெரிய லெவலில் உள்ளவங்க வந்து கழிப்பறை கட்டி கொடுக்கறது அல்லது அந்த கழிப்பறைக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கறது கூட இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு தையல் மிஷின் வாங்கி வச்சு அதை பயன்படுத்தி பயன்படுத்துறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு ஊசியை வந்து ஒரு ஒயிட் ஷீட்ல வந்து குத்தி வச்சுக்கணும், அதை மணி பர்ஸில் வச்சுக்கலாம். அது டெய்லியும் எடுத்து பார்க்க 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 அதிர்ஷ்டத்தை வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. பௌர்ணமி வழிபாடும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து மேன்மை தரும். மூன்றாம் பிறை வழிபாடும் வந்து பார்க்கறது வந்து ரொம்ப நல்லது இவங்களை பொறுத்த வரைக்கும். ஆஹ் லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் நன்மையை தரும்.
புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ், நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன, பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க, நிச்சயமாக வெற்றியாளராக மாறுவீங்க. இதை வந்து மணிக்கட்டில் தான் எழுதணும் இந்த நம்பரை. இந்த நம்பரை எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிட்டு அதை நினச்சிட்டு எழுதுங்க. வீடு வேணும், கார் வேணும், பைக் வேணும், நகை வேணும், விரைவில் திருமணமாக, குழந்தை பாக்கியம் வேணும், இந்த மாதிரி என்ன வேணுமோ, எக்ஸாமில் பாஸ் ஆகுறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களோட கோரிக்கையை வந்து அதை சொல்லிட்டு எழுதும் போது நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தஞ்சு, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு, கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது, விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது, கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. இது வந்து பொதுவான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்க வச்சிருக்கீங்களா? உங்க செல்போன்ல, ஏடிஎம் பின் நம்பர்ல, நாலு டிஜிட் நம்பர், ஆறு டிஜிட் பாஸ்வேர்டில், டூ வீலர், கார் நம்பர் இதெல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சுக்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை இன்று பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி நவமி திதி, நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், யோகம் பிராமியம் நாம யோகம் மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு ஐந்திரியம் நாம யோகம். கர்ணம் தைத்துளை கர்ணம் மாலை நாலு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு கரசை கர்ணம். சந்திராஷ்டம் உத்திராட நட்சத்திரம் அவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் முழுவதுமே ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் செய்ய வேண்டிய சின்ன சின்ன செயல்கள், அதை செய்யும் போது அவங்க வாழ்க்கையில வந்து நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள், வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த நீங்கள் கடல்ல கிடைக்கிற முத்து அதை எடுத்து பயன்படுத்தலாம். அல்லது அதோட ஃபோட்டோவை வந்து டிபியா வச்சுக்கிறது, வீட்டில் வந்து வச்சுக்கிறது, வால்பேப்பரில் வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த முத்துங்கிறத வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வில்வ மரக்குச்சியையும் வந்து பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அல்லது வில்வ மரத்தோட வழிபாடு பண்ணுறதும் உங்கள் வாழ்க்கைக்கு வந்து வெற்றியை தரும். நகை செய்யும் தொழிலாளி, ஓகேங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி, அல்லது வந்து இஸ்லாமிய நண்பர்களுக்கு வந்து லுங்கி வாங்கி கொடுக்கறதும் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகம் தரும். கோயில்களுக்கு போகும்போது நெய், பியூர் பசுமாட்டு நெய்யை வந்து தானமாக கொடுக்கறது வந்து ரொம்ப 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 சிறப்பு. ஓகேங்களா. பழைய கிணறு, கோயில் என்ன இருக்கிற பழைய கிணறுல இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு எட்டி பார்க்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்தும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க கண்டிப்பா யோகா செய்யறது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து தரக்கூடியது. பாக்கெட் கேலண்டர் வந்து வாங்கி தானமா கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பு. பாக்கெட் கேலண்டர் சின்னதா யாருக்கு வேணாலும் நீங்க வாங்கி கொடுங்க. ஏன்னா இப்ப இந்த புது வருஷம் வரப்போகுது இல்லை, இப்பயே நீங்க அதை முயற்சி பண்ணுங்க. அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. புதுசா பார்க்கக்கூடிய நம்ம ராஜநிலை டிவி நண்பர்கள் வந்து பாருங்க, பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்துங்க. ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. இந்த மணிக்கட்டில் எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவைங்கிறத மனசுல நினைச்சுங்க. அரசு வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும், வீடு வாங்கணும், நகை வாங்கணும், கார் வாங்கணும், இது மாதிரி எந்த கோரிக்கையா இருந்தாலும் அதை மனதுல நினைச்சிட்டு தினைக்கும் எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா. ஆனா ஒரே இதாக தான் இருக்கணும். இன்னைக்கு வீடு வேணும், நாளைக்கு நகை, அடுத்த நாள் வந்து திருமணம், இந்த மாதிரி நினைச்சீங்கன்னா சக்சஸ் ஆகாது. ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு தொண்ணூறு நாளைக்கு வந்து நினைச்சிட்டு வரணும். அவ்வளவு சீக்கிரத்துல இந்த நம்பர் வந்து எழுத விடாது. ஓகேங்களா. எழுதிட்டீங்கன்னா நீங்க வந்து வெற்றியாளர்களா மாறுவீங்க. ஓகே. மேசம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எட்டு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. இது காமனான பொது பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்க வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடங்கள் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி தசமி திதி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இன்றைய யோகம் ஐந்திரியம், காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை. பின்பு வைத்திருதி நாம யோகம். கர்ணம் வணிசை கர்ணம் மாலை நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரை. பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் மகர ராசி திருவோணம் நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரம்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்புல இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வழிபாடுகள் முறை, சின்ன சின்ன வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். இவங்க எப்ப வழிபாடு பண்ணாலும் விளக்கு ஏத்தி தீபம் ஏத்தி தான் வழிபாடு பண்ணணும். கோயிலுக்கா இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அப்பதான் காரியம் வந்து வெற்றி அடையும். அதே மாதிரி வந்து நூல் திரி வந்து இவங்களுக்கு வந்து திரி வந்து கோயிலை வாங்கி கொடுக்கறது வந்து தானமா கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. யோக நரசிம்மர் வழிபாடு பண்றது இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரும். இவங்களுக்கு வந்து காளான் சாப்பிட்றது ரொம்ப நன்மை தரும். ஆஹ் ஈட்டி, ஆஹ் அம்பு எறிகிற ஈட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஈட்டியை வந்து டிபியா வச்சுக்கலாம். அல்லது சாவி கொத்துல கூட அந்த ப இதை வந்து வாங்கி மாட்டிக்கிறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை சாத்துறது அல்லது வந்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணாலும் இவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம் உண்டு. ஓகேங்களா? வெற்றிலை மாலை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஆஹ் அதே மாதிரி வந்து கீரை கட்டை வந்து தானமா பசுமாட்டுகளுக்கு வந்து கொடுக்கறது, கோச்சாலையில் உள்ள மாடுகளுக்கு வந்து கீரையை வந்து வாங்கி கொடுக்கறதும் வந்து இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். புதுசா பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கங்க. அதை கையில வந்து எழுதிட்டு வாங்க ரெகுலரா. நிச்சயமாக நீங்க வெற்றியாளரா மாறுவீங்க. இது இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் காமனான பலன்கள் தான். உங்க ஜாதகத்திற்கு உண்டான அதிர்ஷ்டமான செல்போன் எண்ணு, A T M pin number, mobile lock பண்றது, ஜிபே நம்பர், இந்த மாதிரி எல்லாமே அதிர்ஷ்டமா நீங்க ஏற்படுத்திட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க வெற்றியாளரா மாறிடுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு, கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு, விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு, கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று, மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இன்று ஏகாதசி சிறப்பான நாள் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். யோகம் வைத்திரி நாம யோகம் காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, பின்பு விஷ்கம்பம் நாம யோகம். கர்ணம் பவக்கர்ணம் மாலை ஐந்து மணி பதினேழு நிமிடங்கள் வரை, பின்பு பாலவ கர்ணம். சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ புதுசாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பாருங்க, இந்த ஜோதிட குறிப்பை வந்து ரெகுலராக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை கேட்டு தெரிஞ்சுங்க. புதுசாக பார்க்குறவங்க இதுக்கு முன்னாடி உள்ள நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை கேட்டு தெரிஞ்சுங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தால் என்னென்ன விஷயங்கள் வந்து மாற்றி செய்யும் போது உங்க வாழ்க்கையில வந்து வெற்றியாளராக மாற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரிஜினல் சந்தனம், தூய சந்தனம், ஒரிஜினல் பவுடர் இல்லாம சந்தன கல்லுல கட்டையில லைட்டா பன்னீர் விட்டு தேய்ச்சி நெத்தியில வச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஓகேங்களா? சுத்தமான சந்தனம், ஒரிஜினல் சந்தனமாக இருக்கணும். பன்னீரை தொட்டு தான் அதை வச்சுக்கணும், தண்ணியில தொட்டு வைக்கக்கூடாது. உங்க வீட்டுல கம்பல்சரி மா இலை தோரணம் வந்து இருக்கணும். அதோட இலையோட எண்ணிக்கை வந்து பதினாறு இருக்கணும். எல்லாம் ஒரே சைஸா இருக்கணும். அந்த இலையில நடுவுல வந்து சந்தனம் குங்குமம் வைக்கணும், அல்லது மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அது காயும் போது மாத்திக்கிட்டே இருக்கணும். மா இலை தோரணம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்க படிச்ச ஆசிரியர் அல்லது குருமார்களுக்கு வந்து இனிப்பு வாங்கி கொடுக்கறது, அல்லது அவங்களுக்கு மதியானம் ஒருவேளை உணவு வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பை வந்து உங்களுக்கு தரும். டைமண்ட் கல்கண்டை எப்போதும் நீங்க பாக்கெட்ல வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து தரக்கூடிய அமைப்பு. ஆஹ் வீட்டில் வந்து பொம்மை துப்பாக்கி வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதை அடிக்கடி சும்மா அப்படியே எடுத்து வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறது ரொம்ப நல்லது, பொம்மை துப்பாக்கி வந்து வாங்கி வச்சுக்கிறதுக்கு. ஆஹ் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிடக்கூடியதுல வந்து தயிர் வடை அதை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து மேன்மை தரும். தேங்காய் சாதம், தேங்காய் சட்னி இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சாப்பிட்டா வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை வந்து கிடைக்கும். ஒரிஜினல் பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கி முகத்தை நீங்கள் ரெகுலராக அதை கழுவிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஒரிஜினல் பன்னீரில் முகம் கழுவுறது வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து ரொம்ப க உங்களுக்கு வரும். அரபு மொழி உள்ள எழுத்துக்களை வந்து நீங்கள் வந்து பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதை பேச ட்ரை பண்ணாலும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம். அந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் பார்க்க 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 பேச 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 உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இந்த நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளர்களாக மாறுவீங்க.
மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. இது காமனான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக குரு காணிக்கை வாங்கிட்டு தான் எல்லாமே சொல்லித்தரப்படும். ஓகேங்களா? இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சுபமுகூர்த்த நாள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை மூணு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் நாலு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, இரவு ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். யோகம் விஷ்கம்ப நாம யோகம் காலை ஒன்பது மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு பிரீத்தி நாம யோகம். கரணம் கவளவ கரணம் மாலை ஆறு மணி பதினாறு நிமிடங்கள் வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் கும்பராசி சதய நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஜோதிட குறிப்புல வந்து பிறந்த நட்சத்திரத்திற்கு உண்டான அதிர்ஷ்டமான பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால வாழ்க்கையில வந்து வெற்றி பெறதை பத்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்த யாரா இருந்தாலும் அவங்க வந்து பயன்படுத்தக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா புற்று கோயில் வந்து வழிபாடு பண்ணலாம். புற்று அம்மன் சொல்லுவாங்க, அல்லது புற்று எங்க உள்ளதோ அது கோயில்ல இருக்கிற அந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு தேர்ந்தெடுத்து பண்றது ரொம்ப சிறப்பானது. யானை பாகனுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து உதவிகள் செய்யறது. ஓகேங்களா? கோயில்ல இருக்க யானையோட பாகனுக்கு செஞ்சாலும் ஓகே, அல்லது வெளியில நீங்க வேற எங்க பார்த்திருந்தாலும் எந்த ஒரு விசேஷத்துல வந்து யானை இருந்து அதை பார்த்தீங்கன்னா அந்த பாகனுக்கு உங்களால முடிந்த பண உதவி கொடுத்து உதவி செய்யலாம், அல்லது பொருள் உதவி எது வேணாலும் கொடுத்து உதவி செய்யலாம். அவங்களுக்கு அங்குசம் வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப மிகப்பெரிய சிறப்பானது. ஓகேங்களா? நீங்க பயன்படுத்தக்கூடிய விசிறி வந்து பனை மரத்தால் செய்யப்பட்ட விசிறி. அந்த காலத்துல வந்து பனை மரப் பொருட்கள் வந்து நிறைய பயன்படுத்துவாங்க. அதுல பர்டிகுலரா விசிறி செஞ்சு பயன்படுத்தினா ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கடப்பாறைங்கிற இரும்பு பொருள், கடப்பாறைங்கிற பொருள் இருந்தால் அது வந்து சுத்தமாக இருக்கணும். அது வந்து துரு பிடிக்காம பார்த்துக்க வேண்டும், மிக முக்கியமானது. பைரவ வழிபாடு உங்களுக்கு வந்து சிறப்பை தரும். ஆக்சிஜன் சிலிண்டரு, ஓகேங்களா, ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு அல்லது வெளியில ஏதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் தானம் பண்ணோம்னா ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து தானம் பண்ணீங்கன்னா அது மிகப்பெரிய உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு வந்து உணவு ரெகுலராக பண்ணலாம், அல்லது வாரம் ஒரு முறை பண்ணணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணாலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாய்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதும் வந்து உங்கள் வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை வந்து ஏற்படக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. வால் கிளாக் தானம் பண்ணலாம். அப்போ தானம்ங்கிறது வந்து வால் கிளாக் கடிகாரத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போகும்போது நீங்கள் கிஃப்டாக கூட அதை வந்து வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா. யானை தந்தத்தை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம், வால்பேப்பர் அல்லது டீப்பில் கூட நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். அதை அதிகமாக பார்க்க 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 உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து விரைவில் கிடைக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பாருங்கள், நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன வந்து மார்க்கர், பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். இதை வச்சு உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க ரெகுலராக. ஓகேங்களா. உங்கள் ராசிக்கு உண்டான எண்களை எழுதிட்டு வாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் எழுத விடாது. தொடர்ந்து எழுதிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றியாளராக மாறிடுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. இது காமனான பலன் தான். உங்களோட ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல உங்களோட செல்போன், ஏடிஎம் நம்பர் எல்லாம் சரியா இருந்தா கண்டிப்பா நீங்க வெற்றியாளராக மாறிவிடுவீர்கள். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை பிரதோஷம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஏழு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், யோகம் பிரித்தி நாம யோகம் காலை ஒன்பது மணி முப்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு ஆயுஷ்மான் நாம யோகம். கரணம் கரசை கரணம்.
சந்திராஷ்டமம் புரட்டாதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் சந்திர பகவான், விருச்சிக ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் நீங்க பிறந்திருந்தால் நீங்க பண்ண வேண்டிய சின்ன சின்ன டிப்ஸ், ஓகேங்களா? இது பண்ணும்போது நீங்க எளிதில் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து வெற்றியாளராக மாறக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்க இந்திரனோட போட்டோ வச்சு வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். தையல் மிஷின் வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து எதுவுமே பழுதாகாமல் பார்த்துக்கொள்ளணும், ஓகேங்களா? எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் பழுதாகாமல் வீட்டில் வந்து பார்த்துக்கணும், ஓகேங்களா? வாட்டர் ஹீட்டர் வந்து தானமாக கொடுக்கலாம். ஸோ தானம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற இல்லங்களுக்கும் கொடுக்கலாம், அல்லது கல்யாணத்துக்கு முன்பு நீங்கள் கிஃப்ட் வாங்கி கொடுத்தாலும் ஓகே. வாட்டர் ஹீட்டருங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கு வந்து மெக்கா மதினா அதோட ஃபோட்டோ வந்து நீங்கள் தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் டாலர் வந்து சதுர வடியில் வந்து டாலர் எந்த ஒரு சாமி ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அது சதுரமாக இருந்தால் நல்லது, வட்டமாக இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி ஐஸ் மோர் அடிக்கடி குடிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ மழை காலம் இந்த காலத்தில் வேண்டாம், வெயில் காலத்தில் அதிகமாக நீங்கள் வந்து ஐஸ் மோர் வந்து எடுத்துங்க. கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா தானமாக பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து. அதே மாதிரி வந்து பெருமாள் வழிபாடும் நன்மையை வந்து கொடுக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம ராஜநிலை டிவி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணை வந்து மார்க்கர் பயன்படுத்தி உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. முழு நம்பிக்கையோட எழுதணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த தேவையை வந்து மனதில் நினச்சிக்கிட்டு தான் இங்கே வந்து எழுதணும், ஓகேங்களா? இது பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி பலன்கிறது உங்க ஜாதகத்துக்குன்னு அடிப்படையான சில அதிர்ஷ்டமான எண்கள் வந்து இருக்கும், ஓகேங்களா? அதை நீங்க கரெக்டா பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு, கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்னு, விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு, கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு, மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. இந்த நாள் இனிய நாள அமைய வாழ்த்துக்கள் மற்றும் அடியேனும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பிரம்மச்ச திட்டம். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். கரணம் பத்திரை கரணம். சந்திராசம் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். விருச்சக ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இப்ப நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் நீங்க என்னென்ன விஷயங்கள் வந்து உங்க வாழ்வில் வந்து செய்யும் போது அதிர்ஷ்டத்தையும் மேன்மையும் பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இவங்க வந்து மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான நிகழ்வு கிளம்பும்போது பாத்தீங்கன்னா டயர் பஞ்சர் ஆகிட்டே இருக்கும் அடிக்கடி. அதனால இவங்க வாழ்க்கையில எப்போதுமே வந்து வண்டியில வந்து காத்து எப்போதுமே சரி பார்த்து வச்சுக்கணும். டியூபு டயரை வந்து பாத்தீங்கன்னா சரியா வச்சுக்கணும். ஓகேங்களா? பறவைகள் சரணாலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். போக முடியாதவங்க வந்து யூடியூப்லயாச்சும் அடிக்கடி வந்து பார்க்கணும். அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நாய்களுக்கு வந்து இவங்க சாப்பாடு வா கொடுக்கறது ரொம்ப நல்லது, தெருவில் இருக்கிற நாய்களுக்கு. ஓகேங்களா? ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு பண்றதும் இவங்களுக்கு வந்து மேன்மையை தரும், அதிர்ஷ்டத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். ஓகேங்களா? ஆஹ் நதிக்கரையில இருக்க அரச மரம் இருந்துச்சுன்னா அந்த அரச மரத்துல வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்றது சிறப்பு. அந்த அரச மரம் கீழே வந்து ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒன் ஹவர் வந்து அமர்ந்து வந்துட்டாவே சிறப்பா இருக்கும். ஒரு தியானம் கூட அங்க வந்து இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இவங்க வந்து உண்டியல் வந்து பயன்படுத்தணும். அந்த உண்டியல் வந்து மண் பானையில செஞ்சது, மண்ணுல செஞ்ச உண்டியலா இருந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கு தினையிலே வந்து பாத்தீங்கன்னா காயின்ஸ் நீங்க போட்டு வர வர உங்களோட அதிர்ஷ்டம் வந்து மேன்மையை வந்து கொடுக்கும். புதுசா பார்க்கக்கூடிய நம்ம ராஜநிலை டிவி நண்பர்கள் வந்து நம்ம ராஜநிலையோட எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க, அதுதான் ரொம்ப சிறப்பானது. ஓகேங்களா? ராஜநிலை எண்ணானது மணிக்கட்டில் எழுதிட்டு வரணும் ரெகுலரா. ஓகேங்களா? தொடர்ந்து எழுதிட்டு வரணும். எழுதும் போது உங்களோட கோரிக்கையை நினைச்சிட்டு எழுதினா கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை சக்சஸ் பண்ணி கொடுக்கும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. இது பொதுவான காமனான பலன் தான். உங்க ஜாதத்துக்கு அதிர்ஷ்டமான எண் தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? செல்போன்ல இருக்கணும், ஏடிஎம் பின் நம்பர்ல, ஜிபே, ஃபோன்பேல, மணி டிரான்ஸ்ஃபர் பண்ற இதுல எல்லாத்துலயுமே வந்து உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண்களை எடுத்து வச்சுட்டாவே நீங்க வந்து அதிர்ஷ்டசாலியா மாறிடுவீங்க. ஏன்னா கோயில் பரிகாரம் போகும்போது லைஃப்ல ஒரு டைம் ரெண்டு டைம் தான் உங்களால வந்து பண்ண முடியும். அதுவும் வந்து அங்க போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்ப அந்த நம்பரை நீங்க ஆக்டிவேட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பா உண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம். வா.